இறப்புறையாக மலையாளக்கூடிய தேவேந்திர பண்பாட்டு மூலத்துடைய தலைவர் ஐயா மருத்துவர்கள் திரு சக்கரவர்த்தி அவர்கள் இறப்புரை வழங்குவார் உங்களின் பணத்தை

செயலாள பொறுப்பு என்று அழகு பார்த்த தேவை மக்களுக்கும் நன்றி நான் இந்த பதவியில் இருக்கும்போது என்னால் முடிந்த கண்டிப்பாக உறுதுணையாக என்னை இந்த சபையை அழகு பார்க்க பக்க நிர்வாகிகளுக்கும் தேர்தல் பணியாளர்களுக்கும்

இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நடைபெற்ற தேர்தலில் என்னை இல்லை அதாவது இந்த ஆண்டு முதல் முறையாக நீங்கள் நினைத்தபடி ஒரு பெண் வேட்பாளரை தேர்ந்தெடுத்து என்னை நன்றி தெரித்து தேர்ந்தெடுத்து சிறப்பாக விழாக்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து செய்து முடிப்பேன் என்றும் மற்றும் நம் சமுதாய பள்ளி மாணவ மாணவர்களுக்கு முதல் முதலாக இந்த வருடம் அவர்களுக்கு பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பதற்காக ஒத்துழைப்பு கொடுப்பேன் என்றும் மற்றும் சில நல்ல விஷயங்களும் இருக்கின்றது ஐயா முடித்து வைப்பேன் என்றும் இந்த முக்கியமாக இந்த மகனை அடுத்த வாரத்திற்குள் புதுப்பித்து எல்லா செய்வேன் என்றும் நீங்கள் எடுத்த அத்தனை இணைப்புகளையும் जग जनगङ्गुभाने जाने कवशुभ आशिष माने गाने तद जय गाना जनगण